இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, உங்கள் துன்பங்களுக்கிடையே நீங்கள் காட்டிய சகிப்புத்தன்மையையும் இன்னல்களுக்கிடையே நீங்கள் கொண்டிருந்த மன உறுதியையும் நம்பிக்கையை முன்னிட்டு பெருமைப்படுகிறோம். இவை அனைத்தின் விளைவாக நீங்கள் இறையாட்சிக்கு தகுதியுள்ளவர்கள் ஆவீர்கள். இந்த ஆட்சிக்காகவே நீங்கள் துன்புறுகிறீர்கள். நம் கடவுள் தாம் விடுத்த அழைப்புக்கு உங்களை தகுதியுள்ளவர் ஆக்குவாராக. உங்கள் நல்லெண்ணம் ஒவ்வொன்றையும் நம்பிக்கையால் தூண்டப்படும் ஒவ்வொரு செயலையும் தம் வல்லமையால் நிறைவுற செய்வாராக என்ற ஆசீரை புனித பவுலடியார் வழியாக வழங்குவதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய இறையாட்சியை நிலைநாட்டுவதற்காக நான் எந்தவித இன்னல்களையும் ஏற்று எதிர்கொள்ளும் மன உறுதியை எனக்கு தாரும் ஐயா. உம் பெயரால் அவமானங்களையும் துன்பங்களையும் சந்திக்க நேரிட்டால் அதை பொறுமையோடு கையாளும் திறனை எனக்கு வழங்கும். புனித பவுலை போல தன்னம்பிக்கையையும் மன உறுதியையும் எனக்கு அருளும் இயேசுவே. என் எண்ணங்களை தூய்மைப்படுத்தும். நானும் உம்முடைய அழைப்பிற்கு தகுதியுள்ளவனாவேன். இந்நாளில் இன்றைய இறைவார்த்தைக்கேற்ப என் வாழ்வை மாற்றிக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.